வணக்கங்க. SIVAGIRI CATTLE FARM YouTube சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் நாம் இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கனாலும் லொக்கேஷன் வந்துடும். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. வயது 30 நாட்கள் ஆகுதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, கண் வந்து நல்ல தெளிவான ஒரு காலக்கண்ணுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக ஒரு 3 மாதத்துக்கு பால் கொடுத்து வளர்க்க முடியும். வேலைக்கு ஒரு 1/2 லிட்டர் பாலாவது மாட்டில் ஊட்ட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணுங்க. கன்று இளைக்காமல் தெளிவாக நல்ல கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியான கன்றுகளை நம்ம வந்து வேறு மாட்டில் பால் ஊட்ட வச்சு வளர்த்தோம்னா தான் நாளைக்கு வந்து நல்ல மாடாக வந்து சேருங்க. விற்பனை விலை 7000 ரூபாய்ங்க. செவலை கன்று, காலக்கன்று, 30 நாள் கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. விலை 7000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தாங்க எப்போவுமே. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல் புங்கனூர் குட்டை கிடாரிங்க. சுழி சுத்தமான குட்டைங்க. புங்கனூர் சினையூசி போட்டு 20 நாட்கள் ஆகுதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. ஆந்திராவிலேருந்து நேரடியாக போய் வாங்கிட்டு வந்த கிடாரிங்க. நம்ம ஊரில் வந்து சினையூசி போட்டு அப்படி எதுவும் பிறக்கல. தாய்மாடும் புங்கனூர், இதுவும் வந்து அங்கே ஆந்திரா போய் நேரடியாக ஒரு 12 மாதம் இருக்கும்போது கண்ணாகவே அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்டதுங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. புங்கனூர் சினையூசி போடப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. புங்கனூர் குட்டை வேணும், உயரம் வந்து 3 அடிக்கு உள்ளதாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக வேணும், பல்லு பாக்கியாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னு விரும்புகிறவங்க புங்கனூர் குட்டையே தேடிட்டு இருக்கிறீங்க. ஒரிஜினல் ப்ரீடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் செவலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 to 25 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவு வேலைக்கு 2.5 லிட்டர் பால் கறக்கும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை வந்து 54,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் செவலை மாடு, 9 மாதம் சினை, 20 to 25 நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. வேலைக்கு 2.5 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதுமானதுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. தரமான காங்கேயம் செவலை மாடு விரும்புகிறவங்க இந்த மாட்டை தேர்வு பண்ணுங்க. ஏன்னா நல்ல கறவை திறன் இருக்குதுங்க, நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்குது, நல்ல அளவு லட்சணத்தில் இருக்குது, எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.